அண்ணே, அண்ணே, மணி 1 ஆகுதுண்ணே, இன்னும் தூங்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் என்னாச்சுண்ணே?
ஒன்றும் இல்லை பாப்பா, சும்மாதான்.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லாதண்ணே, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. என்ன ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
அவளை பற்றி நான் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்டா.
யாரு, பிரியா அக்காவை பத்தியா? உங்க ரெண்டு பேருக்கும் எதனா சண்டையானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன்டா. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
அதில் என்னென்ன பயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அவள் என்னை நிறைய விஷயத்தில் இக்னோர் பண்ணுறா. நான் என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்றா. அதுதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ஒன்றும் ஃபீல் பண்ணாதானே, பிரியாக்கா நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க.
அதிலே எனக்கு அவள் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குடா.
வாண்ணே தூங்க போகலாம்.